வணக்கம் நண்பர்களே, காரா சேவ் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு காரா சேவ் செய்யறது புரியும். கம்பெனிலாம் வந்துங்க இந்த மாரி தான் அச்சு வச்சுருப்பாங்க. இந்த அச்சுக்கு மேலே வந்து இந்த காரா சேவு மாவை வந்து தேய்ச்சி விட தேய்ச்சி விட காரா சேவு நம்மளுக்கு கிடைக்கும், உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த வெள்ளை கலர் காரா சேவுங்க, இதிலே வந்து சிவப்பு கலர் காரா சேவுன்னு ஒன்று இருக்குது. வெள்ளை கலர் காரா சேவில் என்னென்னலாம் சேர்க்குறாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறோம் பாருங்கள். ஜீரகம், பெருங்காயத்தூளுங்க, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. உப்புங்க, மாவு வந்து கடலை மாவு, அரிசி மாவு, இவ்வளோ தான் வந்து காரா சேவுக்கு தேவையானது. நான் ஏற்கனவே வந்து காரா சேவ் செய்யறதுக்கு நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறேன், போயிட்டு பாருங்கள். இது வந்து வெள்ளை கலர் காரா சேவு, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சிவப்பு கலர் காரா சேவுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கும் தனியாக நான் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். ரெண்டு காரா சேவுக்குமே தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம், போயிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கடையிலே வாங்க மாட்டீங்க. இப்போ வந்து நம்மளுக்கு காரா சேவ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த காரா சேவ் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஜீரகம்லாம் வந்து போட்டிருக்கிறோங்களா, பெருங்காயத்தூள் எல்லாம், அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கம்பெனிக்குள்ளாரெலாம் வந்து பொருள் வந்து இப்படி தான் வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. நம்ம வந்து ஸ்வீட் ஸ்டாரில் போயிட்டு வாங்க பார்த்து அது எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்படி தான் வந்து பொருள்லாம் வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காரா சேவ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், காரா சேவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது நிமிஷத்துலேயே வந்து இந்த காரா சேவு நம்மளுக்கு ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோவெல்லாம் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலே வந்து இந்த காரா சேவு தேவைப்பட பார்த்தலாம் செய்யலாம்.